விஜய் அவர்களும் சரி, அவருடைய ரசிகர்களும் சரி, அல்ல ரசிகர்கள் என சொல்லப்படுகிற நாளைய கட்சி தொண்டர்களும் சரி, என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அரசியல் சினிமா ரெண்டுலையுமே வந்து அண்ணன் வந்து அண்ணன் போஸ்ட்ல ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எப்படின்றது எனக்கு தெரியல. அது வந்து கனவுல கூட நடக்காத ஒரு விஷயம் அண்ணன் போஸ்ட்ல ஜெயிக்கிறதுங்கிறது. அதுல சுவாரஸ்யமும் கிடையாது. அப்படி அண்ணன் போஸ்ட்ல ஜெயிக்கணும்னு சொல்றவங்க வந்து எதுக்கு மெனக்கெட்டு ஒவ்வொரு மேடையிலையும் வந்து கொள்கை எதிரி, அரசியல் எதிரின்னு எதிரிகளை உருவாக்கிட்டு இருக்காங்க. எதிரிகள் இருக்கும்போது எப்படி அண்ணன் போஸ்ட்ல ஜெயிக்க முடியும்? இந்த உண்மையை எப்ப ரெண்டு பேரும் உணர போறாங்கன்றது தெரியல. வணக்கம், பேரன்புடன் உங்கள் விஜயன். அவர் விஜய் அவர்களுக்கு வந்து யார் இந்த மாதிரி தப்பான ஆலோசனைகள் சொல்றாங்கன்றது தெரியல. நீங்க நீங்க இருக்கிற உங்களை தவிர பாக்கி உங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்க எல்லாருமே எதிரியாவே நினைக்கலாம். ஆனா அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அதிகாரத்துல இருக்கிறவங்க நீங்க எவ்வளவு பகச்சிக்கிறீங்க அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குல்ல. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த கட்சியும் வந்து மாநிலத்துல மத்தியில இருக்கிற ரெண்டு கட்சி ஆளுங்கட்சியையும் ஒரே நேரத்துல பகச்சி நான் பார்த்தது கிடையாது. அது வந்து உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி, உங்களுக்கு அவ்வளோ தைரியம் இருக்குது அப்படின்லாம் சொல்லலாம். பட் ப்ராக்டிக்கல் விஷயம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நீங்கள் மாநிலத்தில் இருக்க கட்சியை பகச்சிக்கிறீங்க, உங்களுக்கு மாநில கட்சி மாநில அரசால ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் மத்திய அரசுகிட்ட போனால் அவங்க உங்களை காப்பாற்றுவாங்க. கண்டிஷன் சப்ளை கண்டிஷன் சப்ளை வந்து தேர்தல் அந்த கூட்டணி அந்த சீட்டு அந்த அதெல்லாம் நெகோஷியேட் பண்ணி தான் அது பண்ணுவாங்கன்றது ரெண்டாவது விஷயம். பட் நீங்கள் மாநில ஆளுங்கட்சி வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா நீங்கள் மத்திய ஆளுங்கட்சிக்கு போகலாம். மத்திய ஆளுங்கட்சி ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா மாநில ஆளுங்கட்சிக்கு போகலாம். யாராவது ஒருத்தவங்க உங்களை காப்பாற்றுவாங்க. நீங்கள் ஒரே நேரத்தில் ரெண்டு ஆளுங்கட்சியும் பகைச்சிக்கிட்டு இருக்கும்போது உங்களை யார் வந்து காப்பாற்றுவா? நடுவில் குறுக்க காங்கிரஸ் வந்து கௌஷிக் குறுக்க வந்தாங்கிற மாதிரி பூந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதை யாரும் மதிக்கலைங்கிறதே வேற விஷயம். காங்கிரஸ்ல வண்டு சிண்டுல இருந்து ஒரு ஒருத்தர் பாக்கியிடாம எல்லாரும் கண்டன அறிக்கையை வெளியிட்டாங்க. அதை யாருமே மதிக்கவே இல்லை. அப்படி வந்ததையே நியூஸ்ல போட்டாங்க, இவங்க வெளியிட்டிருக்காங்க, அவ்வளவுதான். அதை யாரும் மதிக்கலன்னு வைங்க. பட் உங்களுக்கு வந்து அந்த தைரியம் எங்கேருந்து வந்துச்சுன்றதை தாண்டி அந்த யோசனையை உங்களுக்கு அந்த அற்புதமான ஒரு யோசனையை, அரசியல் யோசனையை எந்த அரசியல் சாணக்கியர் கொடுத்தாங்கன்றது தெரியல. எப்போதுமே அதிகாரத்துல இருக்கிறவங்க ஒருத்தரை மொத்தமா பகச்சிக்க கூடாது. அதிகாரத்தில் இருக்கிறவங்களை பகச்சிக்கலாம், பட் வந்து யாராவது ஒருத்தரோட தயவு இருந்தாதான் நம்ம ஒருத்தவங்க கொடுக்குற பிரச்சனையிலேருந்து வெளியில வர முடியும். நான் ஒரே நேரத்தில் எல்லாரையும் பகச்சிப்பேன் அப்படின்னா உங்களை காப்பாத்துறதுக்கு இப்போ யார் வருவா, இப்போ யார் வந்திருக்கா? நீங்களே உங்களை காப்பாற்றிக்கிட்டு தான் உண்டு. போங்க, போய் உங்களையும் தவெக கட்சியையும் ஜனநாயகன் படத்தையும் காப்பாற்றிட்டு நல்லபடியாக திரும்பி வாங்க. சிபிஐ விசாரணைக்கு வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்பை பகிர்வோம். நன்றி.